வருக்கும் வணக்கம் இன்றைய கவிதை தலைப்பு அண்ணா காஞ்சியில் பட்டை நெய்து நெய்து சலித்து போன தைகள் ஒரு மாற்றாக அண்ணாவை நெய்தன அதனால்தான் என்னவோ இவர் நூல் நூலாக இருந்தார் அண்ணா குள்ளமானவர்தான் ஆனால் அவரின் புகழை உயரங்கள் அல்லவா சிந்தித்தன இவர் பேச்சுக்குள் போன அறிவை எவ்வாறு பொழிவது என குறிப்பிடுத்துக் இவர் அடுக்கு மொழி பேச்சில்தான் தமிழ் சரியாமல் இருந்தது மூக்கு பொடி போடும் இடைவெளியில் வார்த்தைகள் அவர் ஒத்தட்டில் இடம் பிடிக்க போட்டியிடும் இவர் நாவில் நறுக்கி வைத்த தேம்ஸ் நதியாய் போனது ஆங்கிலம் வாழும் எதுவும் செய்யாதவர் மத்தியில் தன் இறப்பையே சாக்கியவர் அண்ணா அண்ணா எழுதிய வேலைக்காரியில் தமிழன்னை எஜமானி ஆனால் அண்ணா ஆயிரம் இரவுகள் விழித்து படித்தார் நாம் அவரின் ஓர் இரவாது படிக்கக்கூடாதா அண்ணா இப்போதும் கடற்கரையில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார் தன் அலைகளை அனுப்பி கடல் இன்றும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது நன்றி